Hello friends, welcome to Mouni Media. இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான மூவி பற்றின அப்டேட்ஸை தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன மூவின்னு பார்த்தீங்கன்னா idhayam murali அப்படிங்கிற படம் தான். இந்த பேரை கேள்விப்பட்டது எல்லார் மைண்டுக்கும் வர ஒரே ஆள் ஆக்டர் முரளி அவர்கள் தான். இந்த வீடியோவில் ஆக்டர் முரளி அவர்கள் நடித்த idhayam மூவி பற்றின டீட்டெயில்ஸுமே சேர்த்து பார்க்கலாம். இந்த idhayam murali படத்தை யார் டைரக்ட் பண்ணியிருக்கா, ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா வேற யாரும் இல்லை, டான் பிக்சர்ஸ் தான். ரீசெண்ட் டேஸாக டான் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த படம் வந்து இவங்க ப்ரொடியூஸ் பண்ணுற நாலாவது படம். இவங்க ஆல்ரெடி ப்ரொடியூஸ் பண்ண ரெண்டு படங்கள் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் மூணாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்டிஆர் அவர்கள் நடிச்சிட்டு இருக்கிற STR 49 அப்படிங்கிற மூவிக்கு இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொடக்ஷன்ல ஓகே தான், ஆனால் டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸோட ஆகாஷ் பாஸ்கரன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மூவியை வந்து டைரக்ட் பண்றாரு. இந்த படத்தின் மூலியமா தான் அவர் வந்து ஒரு டேரக்டரா அறிமுகமாகிறாரு. என்னடா இவர் இத்தனை படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் டைரக்ஷனும் பண்றாரு அப்படின்னு யோசிப்பீங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து அந்த ஒர்க் மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான். இவருக்கு வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால தான் டைரக்ஷன், ப்ரொடக்ஷன் இப்படி எல்லாத்தையுமே வந்து இவரே பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததா இந்த idhayam murali படத்துக்கு யார் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா வேற யாரும் இல்லை, நம்ம தமன் அவர்கள் தான். தமன் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு பிளேபேக் சிங்கரும் கூட. இவர் வந்து ஒரு மியூசிக் டைரக்டரா வந்து தெலுங்குல ரிலீஸ் ஆன கிக் அப்படிங்கிற படத்தின் மூலமா தான் வந்து ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறம் தமிழ்லன்னு பார்த்தீங்கன்னா 2009 ரிலீஸ் ஆன ஈரம் படத்துக்குமே இவர் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இவர் அதிகமாக பார்த்தீங்கன்னா தெலுங்கு அண்ட் தமிழ் மூவிஸ்க்கு தான் நிறைய மியூசிக் கம்போஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. இவர் மியூசிக் செக்ஷன் மட்டும் இல்லாமல் படங்கள்லையுமே வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி இவர் நடித்த படம் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே ரொம்ப ஃபேமஸான டேரக்டரான சங்கர் அவர்கள் 2003 டைரக்ட் பண்ண பாய்ஸ் அப்படிங்கிற படத்துல வந்து இவர் நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் 22 இயர்ஸ் பேக் போய் இந்த இதய முரளி படத்துலையுமே வந்து நடிச்சிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போற விஷயம் வந்து எந்தெந்த ஆக்டர்ஸ்லாம் இந்த மூவில வந்து லீட் ரோல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். மூவியோட டைட்டில் நேம் பார்த்ததுமே கண்டிப்பா நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க இந்த படத்துல யார் ஹீரோவா நடிச்சிருக்காரு அப்படின்னு. டைட்டில்லையே இதய முரளின்னு இருக்கு. அப்ப கண்டிப்பா இந்த படத்துல முரளி அவர்களோட பையன் Atharvaa தான் நடிச்சிருப்பாரு, டவுட்டே இல்லை. ஸோ அவர் தான் இந்த மூவில வந்து லீட் ரோல் பண்ணியிருக்காரு.
Atharvaa பார்த்தீங்கன்னா 2010 பானா கத்தாடி அப்படிங்கிற படம் மூலமாக வந்து நடிகராக அறிமுகமாகியிருப்பார். அதுக்கப்புறம் நிறைய படங்களில் நடிச்சிருந்தார். கடைசியாக 2020 ஒரு சில படங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் அவர் வந்து எந்த படங்கள்லையுமே நடிக்கல. இந்த வருஷத்தில் இப்போ தான் வந்து இந்த படத்தில் வந்து கமிட் ஆகியிருக்காரு.
இந்த படத்தில் ஹீரோயினா பிரீத்தி முகுந்தன் தான் வந்து நடிச்சிருக்காங்க. பிரீத்தி முகுந்தன் வந்து ஸ்டார் அப்படிங்கிற படத்தின் மூலமாக தான் தமிழில் வந்து அறிமுகமானாங்க. இந்த இதய முரளி படம் வந்து அவங்க ரெண்டாவது ஆக்ட் பண்ணுற படம். அதே மாதிரி இவங்க மியூசிக் வீடியோஸ்மே வந்து பண்ணியிருக்காங்க. பிரீத்தி முகுந்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சொன்னாலும் அதே மாதிரி அவங்க நடித்த படங்களை பற்றி நான் சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு ஞாபகம் வருமோ இல்லையோ தெரியல. ஆனால் அவங்க டான்ஸ் பண்ண ஒரு சாங் இருக்கு, நீ பேச லைட்டா ஆசை கூட. இந்த பாட்டை கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க.
இந்த பாட்டை சாய் அப்படிங்கிறது தான் பாடியிருப்பாரு. அண்ட் இவருமே அந்த ஆல்பம் சாங்ல வந்து நடிச்சிருப்பாரு. இவரோட பிரீத்தி முகுந்துமே அந்த சாங்ல வந்து டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த சாங் வந்து ஃபேமஸ் ஆகியிருக்கு. சாங் மட்டும் இல்லாமல் இவங்களுமே வந்து ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இந்த படத்துல கயாடு லோகருமே வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க ஆல்ரெடி டிராகன் அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து நடிச்சிருந்தாங்க. இவங்களுக்குமே இந்த படம் வந்து செகண்ட் மூவி. நெக்ஸ்ட் நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா நட்டி சுப்பிரமணியம் அவர்கள் தான். இவருமே வந்து ஒரு சில படங்களில் சின்ன சின்ன ரோலில் நடிச்சிட்டு இருந்தாரு. அதே மாதிரி சினிமோட்டோகிராஃபராகவும் ஒரு சில படங்களில் ஒர்க் பண்ணியிருக்காரு. நிறைய படங்களில் இவர் வந்து நடிச்சிருந்தாலும் அந்த அளவுக்கு இவர் வந்து ஃபேமஸ் ஆகல. ஆனால் 2014 சதுரங்க வேட்டை அப்படிங்கிற ஒரு மூவியில் வந்து நடிச்சதுக்கு அப்புறமா இவர் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாரு. அந்த சதுரங்க வேட்டை படத்தில் வந்து அவர் வந்து ஒரு ஃபோர்ஜரி பண்ற நபராக நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து 2024 விஜய் சேதுபதி அவர்கள் நடிச்சு ரிலீஸ் ஆன மகாராஜா படத்தில் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருப்பாரு. அந்த படம் இவரோட லைஃப்ல ஒரு திருப்புமுனையா இருந்தது. இந்த படத்துல மியூசிக் டைரக்டரான தமன்மே நடிக்க போறாரு அப்படிங்கறத வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த படத்துல வந்து ரக்ஷன்மே வந்து நடிச்சிருக்காரு. ரக்ஷன் பாத்தீங்கன்னா நிறைய டிவி ஷோஸ்லாம் வந்து நடிச்சிருக்காரு. இவர் வந்து 2011 காதல் தேவதை அப்படிங்கிற ஒரு மூவில வந்து நடிச்சிருந்தாரு. ஆனா இந்த மூவி வந்து ஒரு சில காரணங்களால வந்து ரிலீஸ் பண்ணவே இல்லை. ஆனா அதுக்கப்புறம் 2020 தேசிக பெரியசாமி டைரக்ட் பண்ண கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அப்படிங்கிற மூவில நடிச்சு பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாரு. அதுவும் இந்த படத்துல மலையாள ஆக்டரான துல்கர் சல்மான் கூட வந்து சப்போர்ட்டிங் ரோல்ல நடிச்சிருப்பாரு. அடுத்து இந்த படத்துல இன்னொருத்தருமே நடிக்கிறாங்க. அவங்க யாருன்னா பிரக்யா நக்ரா. ஆக்ட்ரஸ் பிரக்யா வந்து 2022 ஜீவா அவர்கள் நடிச்சு ரிலீஸ் ஆன வரலாறு முக்கியம் அப்படிங்கிற படத்துல வந்து நடிச்சிருந்தாங்க. ஆனா அந்த படம் வந்து அந்த அளவுக்கு ஹிட் ஆகல. அண்ட் அதுக்கப்புறம் வந்து 2025 பேபி அண்ட் பேபி அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல வந்து லீட் ரோல் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் வந்து ஒரு ஹிட் கொடுத்த படமா அவங்களுக்கு மாறுச்சு. இவங்க படிச்சு முடிச்சதுமே ஆயுதப்படையில வந்து சேரணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து சென்னைக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இவங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி மேல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. இவங்க வந்து நிறைய மாடலிங்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து மூவிஸ்லலாம் வந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த படத்துல நடிக்கிறவங்க எல்லார பத்தியும் சொல்லிட்டேன். இன்னும் ஒருத்தர் பெண்டிங் இருக்காங்க. அவங்க யாருன்னா
பரிதாபங்கள் யூடியூப் சேனலோட ஓனர் தான் வந்து நடிச்சிருக்காரு.
கண்டிப்பாக இவங்களோட வீடியோஸ் அண்ட் ஜோக்ஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இந்த idhayam murali படத்தில் வந்து சுதாகர் அவர்களுமே வந்து நடிச்சிருக்காரு. நம்ம பரிதாபங்கள் கோபி சுதாகர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டப் காமெடி யூடியூபர்ஸ். இவங்க வந்து நிறைய வீடியோஸை வந்து எடுத்து போட்டிருக்காங்க. இவர் வந்து ஒரு சில படங்களில் சின்ன சின்ன ரோலில் நடிச்சிருக்காரு. அது என்னென்ன படங்கள்னா மீசைய முறுக்கு, மெர்சல் இந்த படங்கள் தான். இவங்க வந்து யூடியூப்ல வீடியோஸ் போடுறது, நடிக்கிறது இந்த விஷயங்கள் மட்டும் பண்ணாமல் பரிதாபங்கள் ப்ரொடக்ஷன் அப்படின்னு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியுமே 2018 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ப்ரொடக்ஷன் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் முக்கியமான ஹீரோஸை வச்சு மூவிஸ் எடுக்கலாம் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து கோவிட் தொற்று ப்ராப்ளம் இருந்ததால் இவங்களால வந்து அதை பண்ண முடியல. அட் the same time நிறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளமும் இருந்தது. ஸோ அதை வந்து கைவிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் 2023 அவங்களோட செகண்ட் ஃபிலிமை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த படத்துக்கு டென்டேட்டிவ் டைட்டிலாக ப்ராஜெக்ட் 2 அப்படின்னு வந்து ஒரு நேம் வச்சிருந்தாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருமே வந்து அவங்களோட யூடியூப் சேனலில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த போஸ்டர்னால இவங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு, நிறைய கான்ட்ரவர்சிஸ்மே நடந்தது. இந்த படத்துல இவரோட ஆக்டிங் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த படத்தோட ப்ரொடக்ஷனை வந்து மே 2024 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருமே வந்து பிப்ரவரி 13, 2025 தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தமன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆகாஷ் அண்ட் Atharvaa கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறாரு.
இந்த படம் வந்து இந்த வருஷம் ஜூன் ஆர் ஜூலைல ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு வந்து படக்குழு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்கிரிப்டை பற்றி 2017 ஆகாஷ் வந்து Atharvaa கிட்ட சொல்லியிருக்காரு.
ஒரு சில காரணங்களால் இந்த படத்தை வந்து பண்ண முடியல.
2024 தான் இந்த படம் பண்ண போகிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க. இப்போ நம்ம இதே முரளி கான்செப்ட்டுக்கு வந்துருவோம். 1991 கதிர் அவர்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேரக்டராக அறிமுகமான படம் வந்து idhayam அப்படிங்கிற படம். இந்த படத்தில் வந்து ஆக்டர் முரளி அவர்கள் தான் வந்து ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. இவருக்கு ஜோடியாக ஹீரா ராஜகோபால் தான் நடிச்சிருப்பாங்க. இன்னும் ஒரு சில இம்பார்ட்டன்ட் ஆக்டர்ஸுமே வந்து நடிச்சிருப்பாங்க. யார் யாருன்னா ஜனகராஜ், மனோரமா இவங்க எல்லாரும். இப்போ இந்த படத்தோட கதைக்கு வருவோம். இந்த படத்தில் முரளி அவர்கள் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நடிச்சிருப்பாரு. இவரோட கிளாஸ்மேட்டான ஹீராவை வந்து அந்த டைமில் லவ் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ இவருமே வந்து அவங்க கிட்ட லவ்வை சொல்லலாம் சொல்லலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுவார். சொல்ல முடியாமே போயிடும். அதே டைம்ல ஹீரோயினுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்டு லவ்க்காக வந்து நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை வந்து இவர் தப்பாக புரிஞ்சுப்பாரு, இவங்க வந்து வேற ஒருத்தரை லவ் பண்றாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் முரளி அவர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எப்படியாச்சும் லவ்வை சொல்லிட்டோம் அப்படின்னு காலேஜோட ஃபேர்வெல் டே அன்னைக்கு வந்து சொல்லலாம் அப்படின்னு போவார். அந்த டைம்ல ஹீரோயினுக்கு வந்து நிச்சயதார்த்தம் ஆக போகுது அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கும். இந்த நியூஸ் கேட்டதுமே அவருக்கு வந்து லைட்டாக ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுவாரு. அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாத டைம்ல ஹாஸ்பிட்டல் இருப்பாரு. இந்த டைம்ல ஹீரோயினுக்கு வந்து அவர் மேல லவ் வந்துடுது. அதை வந்து ஹீரோ கிட்ட சொல்றதுக்கு போகும்போது ஹீரோ வந்து அவரோட சொந்த ஊருக்கு கிளம்பிட்டு இருப்பாரு. இவங்களோட லவ்வுக்கு ஹீரோயினோட அப்பாவுமே வந்து ஓகே சொல்லியிருப்பாரு. ஆனாலுமே வந்து ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட லவ் சொல்ல முடியாம போயிடும். இதோட வந்து அந்த மூவியை முடிச்சிருப்பாங்க. இப்போ இந்த படத்துக்கும் இதய முரளி படத்துக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த படத்தோட டைட்டில் டீசரை வந்து February 14 அன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த டைட்டில் டீசர்ல நம்ம ஹீரோவான Atharvaa வந்து ஹீரோயின் கிட்ட வந்து லவ் சொல்ல மாட்டாரு. ஆனால் லவ் பண்ணிட்டு இருப்பாரு. அவங்க காலேஜ் டேஸ்ல படிக்கும்போது எடுத்த வீடியோஸை வந்து அவர் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. அதுதான் கடைசி சீனா இருக்கும். இவருக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பத்தி பேசுறதுக்காக ஒரு ஃபோன் வரும். அப்போ வந்து இவர் உடனே கிளம்பிடுவாரு. இதை வச்சு பார்க்கும்போது இந்த படமும் ஒரு ஒன் சைட் லவ் கான்செப்ட் கொண்ட படமாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து ஃபேன்ஸ்லாம் பேசிக்கிறாங்க. ஒன் சைட் லவ் ரிலேட்டடாக நிறைய படங்கள் வந்து வந்திருந்தாலும் இந்த idhayam படத்துக்குன்னு தனி ஃபேன்ஸ் பட்டாளம் இருக்கு. அந்த படம் மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் வர சாங்ஸுக்குமே நிறைய ஃபேன்ஸ் குரூப் இருக்காங்க. பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா
பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா
அண்ட் இதயமே என் இதயமே,
இதயமே இதயமே.
இந்த சாங்ஸ் எல்லாம் எப்போ கேட்டாலுமே ஒரு மெஸ்மரைசிங்காக இருக்கும். அந்த அளவுக்கு ஹிட்டான சாங்ஸ்.
இந்த idhayam படத்தில் வந்து கவிஞர் வாலி அவர்களோட வரிகளும் இசைஞானி இளையராஜா அவர்களோட இசையும் சேர்ந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு உயிரை கொடுத்துருப்பாங்க.
இந்த idhayam murali படத்துக்கு வந்து நம்ம தமன் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இவரோட மியூசிக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக முரளி அவர்களோட சாயல் இந்த படத்துலையும் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நம்புறாங்க. படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து இன்னும் ஒரு 4 months கழிச்சு பார்ப்போம். நீங்கள் யாராச்சும் idhayam murali அவர்களோட ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா அவரோட எந்த மூவி உங்களோட ஃபேவரட்டான மூவி அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து வரப்போகிற மூவிஸோட அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க எங்கள் Mouni Media சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.